நடிகர் விஜய் அவர்கள் கட்சியை தொடங்கிவிட்டார். அவருடைய புதிய கட்சியினுடைய பெயரை அறிவித்து விட்டார். தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரை அறிவித்திருக்கிறார். திரைத்துறையில் அவருடைய கடைசி படம், இப்போ அவர் பண்ணிட்டு இருக்கிற படத்தோட அவர் வந்து திரைத்துறையிலிருந்து விலகி முழுமையாக அரசியலில் ஈடுபட போவதாகவும் அறிவித்திருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்திற்கும் நடிகர் விஜய் அவர்களுக்கும் தமிழ் கேள்வியின் சார்பாக நம்முடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நாம் முதலில் தெரிவித்துக் கொள்வோம். ஒரு அரசியல் நாகரிகம், மாண்பு, அந்த அடிப்படையில் நான் வந்து தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கிறேன், ரஜினிகாந்த் மாதிரி இல்லை விஜய், கண்டிப்பாக அரசியலுக்கு வருவார் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக நான் வந்து முன்னமே இருந்தே சொல்லி கொண்டு வருகிறேன். உங்களுக்கு தெரியும். இன்னும் சொல்ல போனால் நான் வந்து பர்சனலாக திராவிட இயக்கத்தினுடைய தலைவர்கள், மூத்த முன்னோடிகளிடம் அவர்களிடம்லாம் பேசும்போதும் சரி, நான் வந்து மரியாதைக்குரிய நம்முடைய அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், அல்லது மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உள்ளிட்டவர்களோடெல்லாம் பேசுகின்ற பொழுது நான் வந்து இதை பலமுறை சொல்லியிருக்கிறேன். அவர் கண்டிப்பாக அரசியலுக்கு வருவாருங்கிறத மட்டும் தாண்டி 2031 அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசியலில் மிக முக்கியமான ஒன்று. அதை யார் தீர்மானிக்க போகிறா அப்படிங்கிறதான் இங்கே இருக்கக்கூடிய பிரதான கேள்வி அப்படிங்கிறத நான் தொடர்ச்சியாக சொல்லிட்டு வந்தேன். இப்போ விஜய் அரசியலுக்கு வந்தார் அப்படின்னு ஒன்று இரண்டு பக்கம் இரண்டு விதமான கருத்துக்கள் வருகிறது. ஒரு பக்கம் வரவேற்பு, இன்னொரு பக்கம் வந்து இது பாஜக தான் இதன் பின்னணியில் இருக்கிறது என்பது போன்ற விமர்சனங்களும் ஆங்காங்கே சமூக வலைதளங்களில் ஒலிப்பதை வந்து பார்க்க முடிகிறது. உள்ளபடியே விஜயினுடைய அரசியல் வருகை யாருக்கு சிக்கலை தரும்? விஜய் அரசியலுக்கு வந்துட்டாருங்க, இது யாருக்கு பாதிப்பு? திமுகவுக்கா, அதிமுகவுக்கா, பாஜகவுக்கா, அல்லது விஜய்கேவா? இல்லையா? யாருக்கு இது பாதிப்பு, இதனுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்ன என்பதை பற்றி ஒரு தீர்க்கமான பார்வை ஒன்றை நம்ம முன்வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த அரசியல் கட்சி யார் யாருக்கெல்லாம் பாதிப்பை ஏற்படுத்தப் போகிறது, என்னவெல்லாம் என்ன மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்தும் என்பதை பற்றி இந்த நிமிடத்தின் கள நிலவரத்தின் அடிப்படையில் நான் சில தரவுகளை வந்து தர்றேன். வீடியோவை முழுமையாக பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. நான் முதலே சொன்ன மாதிரி மீண்டும் ஒரு முறை கூட நடிகர் விஜய்க்கும் அவரை சார்ந்த அனைவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்வோம். ஒன்று, ரெண்டு, மூன்று காரணங்கள். முதல்ல இதனுடைய பாசிட்டிவ் அம்சங்கள் அப்படின்னு எடுத்துப்போம். அதாவது என்ன காரணங்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த அவர் கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கை அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதுல வந்து அவர் 2-3 விஷயங்களை சுட்டி காட்டுகிறார். ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம் ஒருபுறம் என்றால், நம் மக்களை சாதி மத பேதங்கள் வாயிலாக பிளவுபடுத்த துடிக்கும் பிளவுவாத அரசியல் கலாச்சாரம் மறுபுறம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றார். சொல்லிட்டு பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிறத அவர் ஆணித்தரமா வலியுறுத்துகிறார். பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் பிராக்கெட்ல பிறப்பால் அனைவரும் சமம் என்கிற சமத்துவ கொள்கை பற்று உடையதாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அடிப்படை அரசியல் நாகரிகம் கொண்டதை நான் வந்து முன்னெடுக்க விரும்புகிறேன் அப்படிங்கிறத சொல்றாரு. பெரியார், காமராஜர், அம்பேத்கர் உள்ளிட்டவர்களை அவர் வந்து கோட் பண்றார், நினைவுபடுத்துகிறார். இது இன்னைக்கு அவருடைய அரசியல் கட்சியின் சார்பாக அபிஷியலாக ஒருவர் வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேசுகின்ற பொழுது அவரும் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். பெரியார், அம்பேத்கர், காமராஜர் உள்ளிட்ட தலைவர்களின் வழியில் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். ஸோ இதெல்லாம் ஒரு நமக்கு வந்து வரவேற்கத்தக்க அம்சங்கள். அவர் வந்து ஒரு சாதி மத அரசியலை செய்யாமல் மதவாத, ஏன்னா நீங்கள் மதவாத நாட்டை எவ்வளோ பிளவுபடுத்தி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதற்கு அப்பாற்பட்டு ஒரு ஒரு அரசியலை முன்னெடுக்கிறார் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த அடிப்படையிலிருந்து அது வாழ்த்துதலுக்குரிய ஒன்று அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னொன்று, நம்ம வந்து நான் விஜய்கிட்ட ஒரு பாசிட்டிவான அம்சம், ரொம்ப பாராட்டத்தக்க அம்சம் அப்படின்னு நான் ஒரு விஷயத்த தொடர்ந்து குறிப்பிடுறேன். அதை குறிப்பிட இங்கேயும் நான் குறிப்பிடணும் அப்படின்னு விரும்புகிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திரு சீமான் அவர்கள் நமக்கு தெரியும். அவர் வந்து பைபர்த், பிறப்பால் ஒரு கிறிஸ்தவ சமூகத்தில் பிறந்தவர். அவருடைய இயற்பெயர் அப்படிங்கிறது சைமன். ஆனால் அவர் வந்து தமிழின் மீது கொண்ட பற்றின் காரணமாக அவர் வந்து சீமான் என்று பெயரை மாற்றுகிறார். அதுலேயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது அவருடைய தமிழ் பற்று. இப்போ நீங்கள் வந்து வியனரசு இருக்கிறார், நம்ம அண்ணன் வியனரசு அவர்கள், அவருடைய பெயர் வந்து வேற ஒரு பெயர். அதை வந்து அவர் வந்து என்ன செய்கிறாரு, அற்புதராஜ் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அற்புதம் ராஜ் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அது தமிழ் சொற்கள் அல்ல அப்படிங்கிறதுனால வியனரசு அப்படின்னு மாற்றுறாங்க. அந்த மாதிரி மாற்றுவதில் பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் தன்னுடைய வாழ்க்கை முறையுமே வேறையாக காட்டினார். அதாவது நான் ஒரு கிறிஸ்தவன் அல்ல. ஏன்னா இங்கே வந்து ஒரு பிறப்பால் ஹிந்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வாக்கரசியலில் ஹிந்துக்கள் அப்படின்னு பிறப்பால் ஹிந்துக்களாக இருப்பவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒன்று என்று வருகின்ற பொழுது அதற்கு எதிரான ஒன்றை நான் பேச மாட்டேன், அல்லது அதற்கு எதிராக ஒன்றை நான் சொல்றதுனால எனக்கு அந்த வாக்குகள் போகுமோ அப்படிங்கிற எண்ணமும் கூட அது நூல் இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பல இடத்துல கவனிக்கிறோம். ஆனால் விஜய் அவர்கள் வந்து அவர் ஜோசப் விஜய்னு பல பேருக்கு தெரியாது, பல பேருக்கு தெரியாது. அந்த அவருடைய ஒரு திரைப்படம் வருகிறது, அதில் வந்து நம்ம அந்த டிஜிட்டல் இந்தியா உள்ளிட்டவற்றை கேலி செய்து கிண்டல் செய்து 500 1000 நோட்டு செல்லாதுன்னு சொன்னப்ப ஏடிஎம்ல கியூ நின்னதை பற்றிலாம் பேசின உடனே நம்ம ஹெச் ராஜா அவர்கள் முதல் முறையாக அவர் ஜோசப் விஜய் அப்படின்னு அவர் சொன்னார். ஜோசப் விஜய் என்று சொன்ன பிறகு விஜய் எங்கேயும் அதை மறைக்கல. அவர் வெளிப்படையாக பல இடங்களில் ஆமா ஜோசப் விஜய் என்று சொன்னதை நம்ம பார்க்க முடிஞ்சது. பல அறிக்கைகளில் வெளிப்படையாக ஜோசப் விஜய் அப்படிங்கிறதும் இடம்பெற்றிருந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஜோசப் விஜய் அப்படிங்கிறத அவர் வந்து எங்கேயும் என்ன செய்யல, அவருடைய சிறுபான்மை மத அடையாளத்தை அவர் வந்து மறைக்க விரும்பலை. ஸோ ஜோசப் விஜய், ஆமா ஜோசப் விஜய் தான், என்ன பிரச்சனை? ஜோசப் விஜயாக நான் பெரியாரை பேசக்கூடாதா? ஜோசப் விஜயாக நான் அம்பேத்கரை பேசக்கூடாதா? ஜோசப் விஜயாக காமராஜரை பேசக்கூடாதா? ஜோசப் விஜயாகவே இந்துக்களுக்கும் சேர்த்து இஸ்லாமியர்களுக்கும் சேர்த்து நன்மை செய்யக்கூடிய ஒருவராக இருக்கக்கூடாதா அப்படிங்கிற அந்த பார்வை இருக்கு இல்லையா? அந்த இடத்துல அவர் வந்து அதில் உறுதியாக நின்றது அப்படிங்கிறது ஒரு விதத்தில் பாராட்டத்தக்க அம்சம் திரு விஜய் அவர்களுடைய அந்த அரசியல் பாதையில், பார்வையில். இதெல்லாம் அவருடைய பாராட்டத்தக்க அம்சங்கள் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம்.
சமீபத்தில் பேசுகின்ற பொழுது கூட அந்த பள்ளி மாணவர்களுக்கு அவர் வந்து பரிசளித்து பேசுகின்ற பொழுது கூட அண்ணா, பெரியார், காமராஜர் எல்லோரையும் அவர் வந்து மேற்கோள் காட்டினார் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்தோம். ஸோ ஏதோ ஒரு இடத்துல ஒரு மதவாத அரசியல் பாதைக்குள் சென்று விடாமல் விஜயினுடைய அரசியல் பாதை அப்படிங்கிறது ஒரு எல்லோருக்குமான, அவர் குறிப்பிட்ட மாதிரி வள்ளுவர் சொன்ன பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமூக நீதி தத்துவத்தின் அடிப்படையில் அது இருக்கும் என்று சொன்னால் அது வந்து உள்ளபடியே வரவேற்புக்குரிய ஒன்று. இதெல்லாம் அவருடைய இந்த நிமிடம் வரை அவர் பேசியிருக்கக்கூடிய அவருடைய கட்சியினுடைய அறிக்கையிலிருந்து அவர் தந்திருக்கக்கூடிய பார்வையின் அடிப்படையில் அவர் கட்சியின் மீதும் அவரின் மீதும் இருக்கக்கூடிய நான் பார்வையை பதிவு செய்கிறேன். அப்பார்ட் ஃப்ரம் that, நான் முதல்ல ஒன்று சொன்னேன் பாருங்கள், அன்பு நண்பர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உள்ளிட்டவர்களிடம்லாம் நான் பேசும்போது பல முறை சொன்னது, 2031 ஒரு பெரிய சேலஞ்ச், நம்ம அதுக்கு வேலை செய்யணும், 2031 நோக்கி வேலை செய்யணுங்க. அது நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, ஒரு பெரிய சவால் என்று நான் பலர்ட்டையும் அதை தொடர்ச்சியாக சொல்லிட்டு வரேன். அது ஏன் அப்படின்னா, நீங்கள் வந்து நான் கல்லூரிகளுக்கெல்லாம் நிகழ்ச்சிகளுக்கு போகின்ற பொழுது பார்த்திருக்கிறேன், திரு விஜய் அவர்களுக்கு ஒரு பெரிய ரசிகர் பட்டாளம், குறிப்பாக தங்கைகள், பதின் பருவத்தை சேர்ந்த மாணவிகள், தங்கைகள் வந்து விஜய் மேலே ஒரு பெரிய என்ன சொல்றது, அவங்களுக்கு ஒரு பெரிய ஈர்ப்பு இருக்கிறது. அவங்க வந்து விஜய் மீது ஒரு பெரிய பற்றும் ரசிக்கக்கூடிய அந்த மனநிலை இருக்கு இல்லையா, ரசிகர்களாக ரசிகைகளாக இருக்கிறார்கள். இப்போ இது வந்து ஓட்டா மாறுமா மாறாதா தெரியல. ஆனால் 2031, இப்போ 2026 சட்டமன்ற தேர்தலில் தான் அவர் வரப்போறதா சொல்லியிருக்கார். 2026க்கு பிறகு இன்னும் 5 வருஷம் டைம் இருக்குது. 2026லேயே அவர் வந்து தேர்தலில் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துவாருங்கிறதெல்லாம் நம்ம இப்போ யூகிக்க முடியாது, அது வரட்டும். ஆனால் 2031 வருகின்ற பொழுது 18 வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய வாக்காளர்கள், 18 வயதுக்கு மேல் இருக்கக்கூடிய வாக்கு செலுத்தக்கூடிய வாக்குரிமை பெற்றவர்கள் எத்தனை பேர் இருப்பாங்க, அவர்களுக்கு விஜய் எவ்வளவு பரிச்சயமாயிருப்பார், இன்ன பிற அரசியல் இயக்கங்களினுடைய தலைவர்கள், இன்ன பிற அரசியல் இயக்கங்களினுடைய தத்துவங்கள், சித்தாந்தங்கள் எந்த அளவிற்கு அவர்களை போய் சேர்ந்திருக்கும் அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய இந்த ஒப்பீடு இருக்குதுல்ல, இதுதான் 2031 தேர்தலை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும். இது நான் சொல்லும்போது பலருக்கு வந்து அகைன் சொல்றேன், இது என் விருப்பம் அல்ல. ஆனால் இதற்கான சாத்தியக்கூறுகளும் இதற்கான வாய்ப்புகளும் வந்து எந்த அளவுக்கு இருக்குது என்பதை ஆலோசிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஸோ அப்போ அப்படி இளைஞர் பட்டாளத்தை திராவிட இயக்கங்கள், இடதுசாரி இயக்கங்கள் தங்கள் பக்கம் பெருமளவில் ஈர்த்திருக்கிறார்களா? பெருமளவிலான இளைஞர்கள் திராவிட இயக்க கொள்கைகளின் பற்றோடு, இப்போ என்ன சொல்றது, மார்க்சிய சிந்தனையோடு அந்த அந்த கட்சிகளை நோக்கி வந்திருக்கிறார்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்வி நான் வந்து பொதுவெளி சமூகத்துக்கே விட்டுறேன். அப்போ அதை உருவாக்க தவறிவிட்டால் வர இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அந்த சித்தாந்த வலிமையோடு கூடிய ஒரு பெரும் இளைஞர் பட்டாளத்தை இந்த இடதுசாரி இயக்கங்கள், திராவிட இயக்கங்கள், குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகம், அவங்க வந்து அப்படி ஒரு பெரும் இளைஞர் பட்டாளத்தை தங்கள் பக்கம் கொள்கை சார்ந்து சித்தாந்த பிடிப்போடு ஈர்க்க வேண்டிய அவசியம், தேவை மிக மிக அதிகமாக இருக்கிறது. அப்படி ஒருவேளை அதில் சுணக்கம் ஏற்பட்டால் அந்த இளைஞர்களுடைய அரசியல் தேர்வு என்பது என்னவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இதில் வருது. இப்போது நான் பாசிட்டிவ் அம்சத்தை ஒன்று சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த இளைஞர்கள் ஒருவேளை இந்த திராவிட இயக்கங்கள் செய்த சாதனைகள், திராவிட இயக்கங்கள் போட்டு கொடுத்த பாதை, குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகம் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் செய்த பெரிய அளப்பரிய சாதனைகளால் தான் இன்றைக்கு தமிழ்நாடு இவ்வளவு பெரிய உயரத்தில் இருக்கிறது என்பதே தெரியாத ஒரு தலைமுறை உருவாயிருக்குதுல்ல. அந்த தலைமுறையினுடைய சாய்ஸ், தேர்வு என்பது சீமானாகவோ அல்லது பாஜகவாகவோ இருப்பது அப்படிங்கிறது பேராபத்து, பேராபத்து. அப்ப அதற்கு மாற்றாக ஒருவேளை அது விஜயாக இருக்கின்ற பட்சத்தில், சீமானுக்கு மாற்றாக அல்லது பாஜகவிற்கு மாற்றாக விஜய் பக்கம் அந்த இளைஞர்கள் நிற்கிறார்கள் என்று சொன்னால், இன்னைக்கு விஜய் கொடுத்திருக்கக்கூடிய இந்த அறிக்கை இருக்குல்ல, குறைந்தபட்சம் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் பெரியார், அம்பேத்கர், காமராஜர் உள்ளிட்டவர்களை முன்வைத்து அவர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த அறிக்கை இருக்கு இல்லையா, அது வந்து சற்று மன ஆறுதலை தருகிறது. ஏன்னா இந்த இளைஞருடைய சாய்ஸ் வந்து இந்த பக்கம் இருந்துட்டா ஓகே, ஒருவேளை அவர்கள் சீமானாலோ அல்லது பாஜகவாலோ வந்து ஈர்க்கப்படக்கூடிய ஒரு அபாயம் ஏற்படாமல் இருக்க வேண்டும். நான் சொல்றது 2031க்கு சேர்த்து பேசிட்டு இருக்கிறேன். ஸோ அதையெல்லாம் சேர்த்து பார்க்கின்ற பொழுது 2031ங்கிறது மிக மிக முக்கியமானது ஒரு காலகட்டமாக இருக்கிறது. சரி, ஓகே, இப்போ இதெல்லாம் அறிக்கை ஓகேங்க. உள்ளீடாகவே விஜயனுடைய அரசியல் கொள்கை என்னவா இருக்கும்? நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்னேன். நீட் எதிர்ப்பை பற்றி அவருடைய பார்வை என்ன, பொது சிவில் சட்டத்தை பற்றி அவருடைய பார்வை என்ன, முன்னேறிய வகுப்பினருக்கான இடஒதுக்கீட்டை பற்றி அவருடைய பார்வை என்ன, இருமொழி கொள்கை தான் தமிழ்நாட்டில் என்றைக்கும் அப்படிங்கிற திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகளை பற்றி அவருடைய பார்வை என்ன, இது எல்லாமே சேர்த்து ஆராயப்படணும். இது எல்லாவற்றிலும் அவருடைய பார்வையை அவர் தெளிவுபடுத்தணும். அப்போ இது எல்லாத்துலேயும் இப்போ அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் அவங்க கிட்ட கேட்டிங்கன்னா, அதிமுக கிட்ட கேட்டிங்கன்னா இருமொழி கொள்கை, ஆமாம் இருமொழி கொள்கை, முன்னேறிய வகுப்பினருக்கான இடஒதுக்கீடு வேண்டாமா, அதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை சொல்லுவாங்க மேபி, ஏன்னா அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணலை. ரைட். நீங்கள் வந்து மதவாதம் வேண்டாமான்னு கேட்டால் அதிமுக வேண்டாம்னு தான் சொல்லும். பட் பல பல விஷயங்கள் அவங்க தான் கொண்டு வந்தாங்க. சிஏஏ உள்ளிட்ட பலவற்றிற்கும் அதிமுக ஆதரவு ஒரு காரணம். ஆனாலும் அதிமுக என்ன சொல்லும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கையை ஒருமித்த கொள்கைகளைத்தான் அதிமுகவுமே சொல்லும் பெருசா. ஆனால் செயல்பாட்டில், நடைமுறையில், ஆட்சி அதிகாரத்தில், நிர்வாகத்தில் அதிமுக அப்படி செயல்பட்டதானா இல்லை. அதிமுக தன்னை ஒரு திராவிட கட்சியாக சொல்லிக் கொண்டாலும் அதிமுக செயல்பாடுகள் என்னவா இருந்துச்சு இல்லையா, அது நம்ம பார்த்தோம். ஸோ விஜய் அவர்கள் அவருடைய சொல், அவருடைய அறிக்கை பெரியாரை, காமராஜரை, அம்பேத்கரை தாங்கி பிடித்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்பதாக இருக்கிறது.
ஆனால் அவருடைய நடைமுறையில் அவ்வாறே இருக்குமா என்பதை நாம் பொறுத்திருந்தான் பார்க்கணும். அவர் அரசியல் கட்சிக்கு வந்து கட்சி ஆரம்பித்து இல்லையா, எப்படியெல்லாம் அவருடைய செயல்பாடுகள் இருக்க போகிறது, தமிழ்நாட்டினுடைய மாநில உரிமைகளை பற்றியெல்லாம் பேசியிருக்கிறார், மகிழ்ச்சி. ஸோ மாநில உரிமைகளுக்கு அவருடைய குரல் என்னவாக ஒலிக்கப் போகிறது. அப்புறம் அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரும் செல்வாக்கை வைத்து 2026 தேர்தலில் நான் ஸ்ட்ரைட்டாக எலெக்ஷனில் போட்டியிடுவேன் அப்படிங்கிறத தாண்டி அவர் நிறைய ரசிகர் மன்றத்தின் மூலம் உதவி செஞ்சிருக்காரு, அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் ஒரு தேர்தல் அரசியல் கட்சிக்கு, தேர்தல் அரசியலுக்கு அது மட்டும் போதுமானதாக இல்லை. திமுக கட்சி தொடங்கிட்டு ஸ்ட்ரைட்டாக வந்து ஆட்சி அதிகாரத்தில் உட்காருவேன்னு உட்காரல, ரைட். நீங்கள் வந்து ஒரு பெரிய போராட்டத்தை நடந்துச்சு திமுக. 49 திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்பும் சரி பின்பும் சரி, பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் உள்ளிட்டவர்கள் தொடர்ந்து களத்தில் நின்றார்கள், மக்கள் போராட்டங்களில் பங்கெடுத்தார்கள், சிறை சென்றார்கள். அதெல்லாம் ரொம்ப முக்கியம். அப்போ நடிகர் விஜய் அவர்கள் 2026 அப்படின்னா ஓகே, பார்லிமெண்ட் எலெக்ஷன் நீங்கள் விட்டீங்கன்னா கூட இன்னும் 2 ஆண்டுகள் தமிழ்நாட்டுடைய வாழ்வாதார பிரச்சனைகளுக்காக இந்த விஜய் அவருடைய புதிய கட்சி எவ்வளோ போராட்டத்தை நடத்தும் இல்லையா? ஒன்றிய அரசிற்கு எதிரான கண்டனங்களை அவர்கள் எவ்வளோ வலுவாக பதிவு செய்வார்களா? இந்த மாதிரியெல்லாம் கேள்வியெல்லாம் சேர்த்து வரும். அப்போ நான் வந்து யாரையுமே பெரிய அளவில் என்ன செய்ய மாட்டேன், விமர்சிக்காமல். நான் பாஜக விமர்சிக்க மாட்டேன், நான் மற்ற கட்சிகளை விமர்சிக்க மாட்டேன். எனக்கான செல்வாக்கை வச்சு, எனக்கான திரைத்துறை பிரபலம் அப்படிங்கிற அந்த இடத்துல இருந்து எனக்கு ஒரு பெரும் ரசிகர்கள் இருக்கிறார்கள் என்ற இடத்திலிருந்து நான் 2026 தேர்தல் சந்திப்பேன் என்று விஜய் நினைத்தால் அது பெரும் சிக்கல், பேராபத்து. தமிழக மக்கள், வாக்காளர்கள் அந்த இடத்துல விழித்துக் கொள்வார்கள் கண்டிப்பாக. அது விஜய்க்கு பின்னடைவைத்தான் தரும். அதனால் அவர் ஸ்ட்ராங்காக என்ன செய்யணும், ஒன்றிய அரசுக்கு எதிராக தன்னுடைய கருத்துக்களை வலிவாக பதிவு செய்யணும். இதெல்லாம் சேர்த்து அவர் செய்யணும். இப்படி இப்படி பல தேவைகள் இருக்குது. இதெல்லாம் செய்வாரா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. நான் மீண்டும் இந்த காணொலியின் வாயிலாக ஸோ இதெல்லாமே வரட்டும், அவர் அடுத்தடுத்த நாட்களில் அவருடைய செயல்பாடுகளை வைத்து நாம் அதன் மீதான மதிப்பீடுகளை நாம் வந்து செய்வதுதான் சரியாக இருக்கும். இப்பொழுது அவர் ஆரம்பித்திருக்கிறார், நாம் வாழ்த்துவோம். அரசியல் களத்திற்கு யார் வேண்டுமானாலும் வரலாம், அந்த இடத்தில் அவரை நாம் வரவேற்போம், வாழ்த்துவோம். சமூக நீதிக்கான குரலாக அவருடைய குரலும் சேர்ந்து ஒலித்தால் மகிழ்ச்சி. ஏன்னா இன்னைக்கு நிறைய குரல்கள் தேவைப்படுகிறது. ஒன்றிய பாசிச பாஜகவிற்கு எதிராக இன்னும் நிறைய குரல்கள் தேவைப்படுகிறது. அந்த அடிப்படையில் மகிழ்ச்சி. இது ஒரு பக்கம். ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பேர் இயக்கம், பெரும் இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த பேர் இயக்கத்திற்கு, அந்த பெரும் இயக்கத்திற்கு அண்ணாவும் கலைஞரும் இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் வார்த்தெடுத்த, வளர்த்தெடுத்த, கடும் உழைப்பால் தக்க வைத்துக் கொண்ட அந்த பெரும் இயக்கத்திற்கு இளைஞர் பட்டாளத்தை பெருமளவில் கொண்டு வர வேண்டிய ஒரு பெரும் பொறுப்பு இன்றைக்கு மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் தோள்களில் அது ஒரு பெரும் பாரம், அது சுமத்தப்பட்டிருக்கிறது. நான் அவர் வந்து இளைஞர்களை ஈர்ப்பதற்கு எவ்வளவு தூரம் இளைஞர்கள் அந்த கட்சியில் சித்தாந்த ரீதியாக வெறும் சும்மா கூட்டத்தை கூட்டுறது வேற, அவர் எவ்வளவு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் என்பதை அருகிலிருந்து பார்த்திருக்கிறேன். இளைஞரணி செயலாளராக பொறுப்பெடுத்த பிறகு அவர் வந்து இந்த தூர்வாரப்படாத குளங்கள், இதெல்லாம் எங்கெல்லாம் வந்து தண்ணீரை சேமித்து வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிற ஏரிகள், குளங்கள் இவற்றையெல்லாம் தூர்வாரி உதயநிதி ஸ்டாலின் அவருடைய இளைஞரணி, நான் சொல்றது அதிமுக ஆட்சியில் இருக்கும்போதே அரசினுடைய அனுமதியை பெற்று அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய இதெல்லாம் தூர்வாரி என்ன செஞ்சாங்க, திருப்பி அந்த மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு போய் சேர்த்தாங்க. அதே மாதிரி திராவிட இயக்க பயிற்சி பாசறை உதயநிதி ஸ்டாலின் வந்த பிறகு இளைஞர்களுக்கு அவர் திராவிடம் குறித்து, பெரியார் குறித்து, அண்ணா குறித்து, கலைஞர் குறித்து, திராவிட இயக்கத்தினுடைய தேவை குறித்து அவர் என்ன செய்கிறாரு, பயிற்சி வகுப்புகள் எல்லாம் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் அவரும் என்ன செய்கிறாரு, அவர் சக்திக்கு மீறி முடிந்த அளவிற்கு எவ்வளவு உழைக்க முடியுமோ அமைச்சரவை பொறுப்புகளையும் தாண்டி ஒரு பக்கம் இளைஞர்களை அணி திரட்டி கொண்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் விஜயும் களத்திற்கு வந்து விட்டார். இளைஞர்கள் யார் பக்கம் நிற்கப் போகிறார்கள் அப்படிங்கிற கேள்வி எல்லார் மனதிலும் எழுந்திருக்கிறது. அது வந்து காலம் பதில் சொல்லும். ஆனால் நான் மிக உறுதியாக, மிக உறுதியாக ஒன்றை சொல்லுவேன். இந்த மண், தமிழ்நாடு அப்படிங்கிறது பெரியார், அண்ணா, கலைஞர் உள்ளிட்ட திராவிட இயக்க தலைவர்கள் பண்படுத்திய மண். இங்கே வந்து இந்த வளர்ச்சிக்கு வித்திட்டவர்கள் அவர்கள். ஸோ அந்த இடத்திலிருந்து மதவாதத்திற்கு, பாசிசத்திற்கு, பாஜகவிற்கு நிச்சயமாக எங்கள் இளைஞர்கள் ஒருபோதும் என்ன செய்ய மாட்டாங்க, அடிமையாகிவிட மாட்டார்கள், உங்கள் பக்கம் வரமாட்டார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த நம்பிக்கையோடு 2031க்கு திராவிட முன்னேற்றக் கழகம், இடதுசாரி இயக்கங்கள் கடும் போட்டியை எதிர்கொள்வதற்கு தயாராகுங்கள். மிக கடுமையாக உழைக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது, நமக்கு எல்லாருக்கும் சேர்த்து சொல்கிறேன், நமக்கு இருக்கிறது என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை நடிகர் விஜய் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகின்றேன். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள். தமிழ் கேள்விக்கு உங்கள் ஆதரவு மிக மிக அவசியமான ஒன்று என்பதை சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு பரிந்துரையுங்கள். விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.